நாமம் மகிமைப்படுவதாக. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இரண்டாம் பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது வேதம் இப்படி சொல்லுகிறது: சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப இந்த ஜலம் வந்து, இந்த சமுத்திரம் வந்து எதனால் நிரப்பப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜலத்தினால் நிரப்பப்பட்டிருக்குது. அதே போலதான் பூமி தேவ கர்த்தரை அறிகிற அறிவினாலே அது நிரப்பப்பட்டிருக்கணும் என்று வேதமும் சொல்லுகிறது. அதை தான் கர்த்தரும் விரும்புகிறார். ஏன்னா யோவானுக்கு எழுதின சுவிசேஷத்துல நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அறியாத ஒருவர் உங்கள் நடுவுல இருக்கிறார். யோவான் தன்னையே சொல்றாரு, நானும் இன்னும் அவர் அறியல அப்படின்னு சொல்றாரு. அவர் ஜலத்தினால ஞானஸ்தானம் கொடுத்தாலும் அவர் இயேசுவை என்ன பண்ணல, அவர் அறியாதவராய் இருந்தார். ஒண்ணு நான் சொல்றேங்க, நீங்க எதை உங்களுடைய வாழ்க்கையில அறிந்து கொள்ளுகிறீங்களோ இல்லையோ, ஆனா கர்த்தரை அறிகிற அறிவிலே நீங்கள் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது, அவருடைய வசனத்தினால் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது, இந்த ஜலம் எப்படி, இந்த சமுத்திரம் எப்படி ஜலத்தினால் நிரப்பப்பட்டிருக்குதோ அதே போல பரிசுத்த ஆவியானவரால் நீங்களும் நானும் நிரப்பப்பட்டு இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக செங்கடல் இல்லைங்க. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதை மேற்கொள்வதற்குண்டான பலத்தை கர்த்தர் நமக்கு தருவார். பூமி கர்த்தர் அறி கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிறைந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறபடி நீங்கள் பூமியில் இருக்கிற நீங்களும் நானும் கர்த்தரை அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட்டிருப்போம். நாம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு குறைவும் காணப்படாது என்பதை இதன் மூலமாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.